எனக்கு இந்த கையெல்லாம் போச்சு சார். அந்த கையிலெல்லாம் பூரா கட்டாயிடுச்சு சார். ஒன்றுமே பண்ண முடியல சார். அந்த ஏத்தாப்புல அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அது ஏறி வந்த மாதிரி தான் சார் நிற்கிது. நம்ம வண்டி கிட்ட நல்லா ஃபுல்லாக இறங்கி தான் போயிடும். ஃபுல்லாக வந்துட்டாப்புல. ஆனால் அப்படி இருந்து வந்து நேருக்கு நேராக அடிச்சிட்டு சார். டிரைவர் வந்து ஸ்டேரிங்லேயே மாட்டிக்கிட்டாரு. டிரைவர் மட்டும் ஏதாவது காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க சார்.
சார், இங்கே சிவகங்கை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் வந்து திருப்பத்தூரில் நடந்த ஆக்சிடென்ட் கேஸ் நல்லா வர்றதுனால அது எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார். நாங்கள் வந்து பேஷண்ட் கேருக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் சஃபிஷியண்டாக இருக்குது.
இப்போதைக்கு எத்தனை மருத்துவர் ரெடியாக இருக்காங்க சார்?
எல்லாருமே ரெடியாக இருக்கோம் சார். எல்லாமே டீமே ரெடி பண்ணிட்டேன். அதுக்காக தான் நான் டைரெக்டாக இங்கே ஃபீல்டில் இருந்தால் பேசிகிட்டு இருக்கேன். எமர்ஜென்சி வார்டுக்கு முன்னால் தான் நான் பேசுகிறேன். எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லா உபகரணங்களும் தயார் நிலையில சார்.
எல்லாம் தயார் நிலையில வச்சிருக்கோம் சார்.
எக்ஸ்ட்ரா டாக்டர் எதுவும் வரவழைச்சு
எல்லா டாக்டரும் வரவழைச்சாச்சு சார். ஆல்ரெடி இங்கே ஒர்க் பண்ணுற எல்லாரையும் வரவழைச்சிட்டோம் சார். நாங்கள் பிரேத பரிசோதனைக்கு இங்கே வந்து ரெடி பண்ண சொல்லியாச்சுங்க சார்.
சார், அதே மாதிரி பிரேத பரிசோதனைக்கு வந்து இங்க
எஃப்எம் ப்ரொஃபஸர்கிட்டே பேசாச்சுங்க சார். ரெடியாக இருக்குங்க சார்.
எந்த
கோஆர்டினேட் பண்ண
இப்போ எத்தனை பேர் வந்திருக்காங்க?
நேரத்தில் இருந்து ஒன்றும் பண்ணலாமா? எந்த நேரத்தில் பிரேத பரிசோதனை இருக்கு?
சார். பிரேத பரிசோதனை வந்து ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்ஸில் கலெக்டரோட ஆர்டர்லாம் பண்ணலாம் சார்.
இப்போ எத்தனை பேர் வந்திருக்காங்க சார் எதுவும்?
சார், இனி டெட் பாடி எதுவும் ரிசீவ் பண்ணல சார். இங்கே வந்து ஒரு 2 கேஸ் தான் சார் ரிசீவ் பண்ணியிருக்காங்க சார். பார்த்துட்டு இருக்கோம் சார்.
அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு சார்?
இப்போ தான் சார் ரிசீவ் பண்ணாங்க சார். பார்த்துட்டு எவாலுவேட் பண்ணிட்டு இருக்காங்க சார் டாக்டர்ஸ் சார்.